திருச்சி அரசு மருத்துவமனையில் பிறந்து ஏழு நாட்களேயான குழந்தைக்கு பிறவியிலேயே இருதய குறைபாடு இருப்பது கண்டறியப்பட்டது. இந்த குழந்தைக்கு அவசர இருதய அறுவை சிகிச்சை தேவைப்பட்டதால் கோவை ராமகிருஷ்ணா தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல முடிவு செய்யப்பட்டது. இன்று பிற்பகல் ஒரு மணி அளவில் திருச்சியிலிருந்து கிளம்பிய ஆம்புலன்ஸ் காவல்துறையின் உதவியுடன் போக்குவரத்து நெரிசலில் சிக்காமல் வேகமாக கோவையை நோக்கி பயணித்தது. ஆம்புலன்ஸ் தடையின்றி செல்வதற்காக சாலை முழுவதும் கிரீன் காரிடார் ஏற்படுத்தப்பட்டது. இதன் காரணமாக இரண்டரை மணி நேரத்தில் குழந்தை பாதுகாப்பாக ராமகிருஷ்ணா மருத்துவமனைக்கு வந்து சேர்ந்தது. ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் அஸ்வின் கூறுகையில்,
ராமகிருஷ்ணா ஆம்புலன்ஸ் டிரைவராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். குழந்தைய வந்து பேபி இன்குபேட்டரில் வந்து பிக்கப் பண்ணணும்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு மார்னிங் ஒரு six o six o'clock six thirty டைமில் அந்த மாதிரி கிளம்புனோம். அங்கே போயிட்டு ரீச் ஆகிட்டு ஒரு ten thirty ten o'clock கிளம்புனோம். அங்கேருந்து பேபியை ரிசீவ் பண்ணிவிட்டு நேராக வந்தோம். போலீஸ் வந்து நல்ல ஒரு சப்போர்ட்ஃபுல்லாக இருந்தாங்க சார். அதேமாதிரி போலீஸோட உதவினால் ரொம்ப பெனிஃபிட்டாக வந்து இருந்தது சார். போலீஸோட உதவினால தான் நாங்கள் மெயினாக வந்து வந்தது. நல்ல ஒரு இதாக இருந்தது. அதுக்கு தகுந்த மாதிரி டாக்டர்ஸு உள்ளேருந்து அலர்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இந்த மாதிரி ஸ்பீட் பிரேக்கர் கொஞ்சம் பார்த்து குழியெல்லாம் இருக்குன்னு மெயின்டைன் பண்ணி ஓட்டிக்கோங்க அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக நான் ரொம்ப சந்தோஷமாக கண்டிப்பாக நல்லபடியாக குணமாகணும்னு வேண்டிக்கிறேன் வேண்டிக்கிறோம்.
மருத்துவமனை நிர்வாகம் தரப்பில்.
பிறந்து எட்டு நாளே ஆன அஹ், குழந்தை. இந்த குழந்தைக்கு வந்து இருதய நோய் இருக்குங்கிறது கண்டறியப்பட்டிருக்கு. அந்த இருதய நோயின் தன்மை அது எப்படின்னா, நம்ம சீக்கிரமாகவே நம்ம சிகிச்சை அளிக்கணுங்கிற மாதிரி அந்த தன்மை இருக்குது. அதனால அவங்க திரு திருச்சி ஜிஹெச்லேருந்து இங்கே ராமகிருஷ்ணா மருத்துவமனை, ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் எல்லா ஃபெசிலிட்டிஸ், இது மாதிரி ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு காம்ப்ளெக்ஸ் பேஷண்ட்டுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் இங்கே இருக்கிறதுனால இங்கே ரெஃபர் பண்ணியிருக்காங்க. நாங்கள் இங்கே பேஷண்ட்டை அட்மிட் பண்ணி ஃபர்தராக எல்லா டெஸ்ட்ஸும் பண்ணி ஆக்சுவலாக என்ன இருதய கோளாறு என்ன இருக்கிறத கண்டு கண்டுபிடிச்சு அது இன்ஃபெக்ஷன் எதுவும் இருக்கா அப்படிங்கிற அதையும் தெரிஞ்சு இன்ஃபெக்ஷனை ட்ரீட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த இருதய நோயை அந்த உண்டான பிரச்சனையை நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். இது இது மிகவும் சவாலான ப- இது சூழ்நிலை தான். நாங்கள் இங்கே ராமகிருஷ்ண மருத்துவமனையில் ரெகுலராக அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ ரீசெண்டாக கூட ஒரு அஞ்சு நாள் குழந்தைக்கு வெற்றிகரமாக ஒரு மேஜர் ஆப்ரேஷன் பண்ணி அஹ், வீட்டுக்கு அனுப்பிச்சோம். வீட்டில் நல்ல குழந்தை நல்லா இருக்குது. இந்த மாதிரி நிறைய நம்ம ரெகுலராக பண்ணிட்டு இருக்கிறத கேள்விப்பட்டு தான் அங்கே நீங்கள் ரெஃபர் பண்ணியிருக்காங்க. ஃபாரின் பேஷண்ட்ஸும் இங்கே வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸ்ரீலங்கா, பிலிப்பைன்ஸ்லேருந்து கூட வந்து பேஷண்ட்ஸ் இங்கே வந்து அறுவை சிகிச்சை பண்ணிட்டு இருக்கோம். இங்கே ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு டீம் இருக்குது. ஃபுல் டீமாக தான் நம்ம இதுக்கு இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். Neonatologist doctor Siddharth, cardiologist doctor Devaprasad, intensive care specialised anaesthetist, நான் cardiac surgeon, paediatric cardiac surgeon. ஒரு டீமாக தான் நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். இப்போ இது வரைக்கும் ஸ்டேபிளாக இருக்குது. நம்ம நம்ம ச- அங்கேயே நீங்கள் சீக்கிரமே ஷிஃப்ட் பண்ணதுனால நம்ம நல்ல ட்ரீட்மெண்ட் சீக்கிரமாகவே கொடுக்க முடியும்னு நாங்கள் நம்புகிறோம். இதுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்.
திருச்சி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லேருந்து இங்கே வந்ததுங்கிறது ரொம்ப மிகப்பெரிய சாதனை. அதுக்கு ஹெல்ப் பண்ண D I G, commissioner police, superintendent police and all other police officials எல்லாருக்கும் ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் மேனேஜ்மெண்ட் சார்பாக எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு மிகவும் உதவியாக இருந்தவர்கள் போலீஸ் அஃபிஷியல்ஸ் தான். அதே இல்லாமல் எங்கள் ஆம்புலன்ஸ் டிரைவர், the paramedical team who have accompanied the child, they also helped the management in get I mean bringing the child as early as possible without any with save this thing and without any problem. டாக்டரும் கூட போயிருந்திருக்காங்க. டாக்டரும் நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. இங்கே வந்து கூடியிருக்கும் ப்ரெஸ், அதாவது பத்திரிகை நிருபர்கள் எல்லாருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.